எல்லோருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியான செய்தி, தமிழ்நாட்டில் புதிய மெமோ ரயில் சேவை வரும் திங்கட்கிழமை 24 நவம்பர் 2025 முதல் அறிமுகம். உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. Welcome to my YouTube channel. வரும் 24/11/2025 முதல் சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் வரை புதிய மெமோ 8 கார் ரேக் ரயில் சேவையை இந்திய ரயில்வே நிர்வாகம், தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிமுகப்படுத்துகிறது. ரயில் பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியை நேரலையின் மூலம் அறிவிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பட்டுக்கோட்டை உங்கள் ஆர் ரமேஷ், ரயில் பயணி. இதை பற்றிய முழுமையான விவரத்தை தற்போது பார்க்கலாம். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் எனது ரயில் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காணொளிகள் வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் லைக் செய்து பாருங்கள். புதிய ரயில் சேவையை இந்த மாதத்தில் வரும் 24/11/2025 திங்கட்கிழமை முதல் சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் வரை இந்த புதிய ரயில் சேவையை மக்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். காலை 6:15 சேலம் ரயில் நிலையத்தில் புறப்படும் இந்த புதிய மெமோ ரயில் சேவை காலை 7:25 மணிக்கு ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் சென்று சேரும். வண்டி எண் 66621 சேலம் சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் வரை செல்லும். வியாழக்கிழமை மட்டும் இந்த ரயில் இயங்காது என்றும் ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளார்கள். வாரத்திற்கு 6 நாட்கள் இயங்கும் இந்த ரயில் பொதுமக்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் மற்றும் வணிகர்கள் மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் அனைத்து மக்களுக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் மிகுந்த ஒரு நன்மையை பயக்கும் இந்த புதிய ரயில் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக ரயில்வே நிர்வாகத்திற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனது போஸ்டில் புதிய ரயில் இயங்கும் அட்டவணையை அனுப்பியுள்ளேன். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களது மேலான ஆதரவிற்கு எனது மனமார்ந்த நன்றி. உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு. மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ். மகிழ்ச்சியான செய்தியை ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளார்கள். மீண்டும் ஒரு முறை சேலம் சந்திப்பு ரயில் நிலையம் முதல் ஈரோடு சந்திப்பு ரயில் நிலையம் வரை வரும் 24/11/2025 திங்கட்கிழமை முதல் புதிய மெமோ 8 கார் ரேக் ரயில் அறிமுகம். ரயில் பயணிகள் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ். மீண்டும் சந்திப்போம்.